இது colombo மாநகரின் மையப்பகுதியான புறக்கோட்டையில் உள்ள ஜாமியுல் அல்ஃபர் மஸ்ஜிதில் இஸ்லாமியர்களை தொழுகைக்காக அழைக்கின்ற பாங்குலி ஓங்கி ஒலிக்கும் ஓசை. நான் இப்போது நின்று கொண்டிருக்கின்ற இடம் அந்த பள்ளிவாசலின் இரண்டாவது தளத்தில். இந்த பள்ளிவாசலை தமிழ் பேசுகின்றவர்கள் சமான்கோடு பள்ளிவாசல் அல்லது சிவப்பு பள்ளிவாசல் என்றும், சிங்களவர்கள் கொட்டுவ rathupalli என்றும், ஆங்கிலத்தில் Redmosqe என்றும் அழைப்பாங்க. இலங்கையின் இஸ்லாமிய கட்டிடக்கலையின் கலாசார பொக்கிஷமாகவும் இது அடையாளப்படுத்தப்படுகிறது. கொழும்பின் பரபரப்பான இரண்டாம் குறுக்கு திருவழியின் நேராக துறைமுக பகுதியை நோக்கிச் செல்கையில் மெயின் வீதியை தாண்டியதும் சமான்கோடு பள்ளிவாசலை காணலாம். நெரிசலான சந்தை பகுதியில் உயரமாகவும் கம்பீரமாகவும் அழகான வர்ணத்திலும் தனித்துவமாக எவர் கண்களிலும் இலகுவாக பதிந்துவிடும் கட்டிடம் இது. இப்பள்ளியின் நிலத்தை நன்கொடையாக வழங்கி இப்பள்ளியின் நிர்மாண வேலைகளுக்கு முன்னின்று உழைத்தவர்கள் அதிரம்பட்டணம் கோ முகமது அப்துல்லா ஆலிம் சாஹிப், கோ செய்கு அப்துல் காதிர் ஆலிம் சாஹிப் ஆகிய இரு சகோதரர்கள் ஆவர். அவர்களுடன் Kayalpattinam P S K V Pallakalabe P B Umbichi ஆகிய தனவந்த பிரபுக்களும் இதன் நிர்மாணப் பணியில் ஊக்கமுடன் உதவியிருக்கிறார்கள். பெரும்பாலும் தென்னிந்திய முஸ்லிம்களின் பொருளுதவியினாலேயே இப்பள்ளிவாயல் கட்டப்பட்டதென்றாலும் இலங்கை வாழ் முஸ்லிம்கள் சிலரும் மனமு வந்து உதவ முற்பட்டதால் அவர்களுடைய உதவியும் அப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்பள்ளியின் தர்ம சொத்தை இதனை நிர்வகிப்பதற்கு போதுமானதாக இருக்கிறது என்பார்கள். அதன் வருவாயில் இந்த பள்ளிவாசலுக்கு சொந்தமான சொத்துக்கள் இதனை இயக்க போதுமானது எனவும் கூறப்படுவதுண்டு. இந்த கட்டிட கலைஞரான ஹபீபுல்லபை சேபுலபை எழுத்தறிவற்ற ஒருவராக இருந்த போதும் இந்த பள்ளிவாசலின் கட்டிட கலைத்துவ நுட்பத்தை காண்பவர்கள் எவரும் அதை நம்ப மாட்டார்கள். அவரும் இந்தியாவிலிருந்து வந்து இலங்கையில் குடியேறிய ஒரு வர்த்தகர்தான். அவர் இந்த பள்ளிவாசலுக்கான கட்டிட தோற்றத்தை வரைந்து இந்திய வர்த்தகர்களிடம் கொடுத்த போது அதனை ஒரே தடவையில் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்ட காலத்திலேயே சுமார் ஆயிரத்து ஐநூறு பேர் ஒரே தடவையில் தொழுகையில் கலந்து கொள்ளக்கூடிய வகையில் கட்டப்பட்டிருந்தது. இன்று பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோர் ஒரே நேரத்தில் தொழும் வசதியை கொண்டுள்ளது. பல ஓய்வறைகள், குளியல் அறைகள், கழிவறைகள், மண்டபம் என ஏராளமான வசதிகளுடன் நவீன வசதிகளையும் கொண்டுள்ளது. நூற்றாண்டையும் தாண்டிய வரலாற்றை கொண்டதும் இலங்கையில் அதிகமானோர் தொழவரும் பள்ளிவாயலாகவும் இது திகழ்கிறது என்றால் அது மிகையல்ல.